Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல யாஷோட ஃபியான்சி அப்புறம் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருக்குல்ல, எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ரதன் சிங் சொல்றேன், ரெண்டு பேருமே என்ன மன்னிச்சிருங்க, என்னாலதான் உங்களுக்கு வந்து இப்படி கல்யாணம் ஆயிருச்சு, சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே யாஷ் இருந்துட்டு சொல்றான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் ஃப்ரெண்டுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு, நீ கங்க்ராச்சுலேஷன் சொல்ல மாட்டியா அப்படிங்கிற மாதிரி அவன் இந்த இடத்த வந்து அப்படியே சமாளிச்சிடறான். அதுக்கப்புறமா தியா, ரதன் சிங், யாஷ் மூணு பேரும் ஆஃபீஸ்ல உட்காந்து இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றது, மீடியா ஃபுல்லாக இவ்வளோ அசிங்கப்பட்டோமே, நம்மளோட ஹோட்டலுக்கும் இனி யாரும் வரமாட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மூணு பேருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப தியா இருந்துட்டு, யாஷ் நீ ஃபர்ஸ்ட் அந்த இடத்த விட்டு கிளம்பு, உனக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, நீ உன்னோட ஒய்ஃபுக்கு போய் கொஞ்சம் துணையா இருக்கணும் போ அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா, என்ன என்னோட ஒய்ஃப் வந்து புரிஞ்சுக்குவா, இப்போ வந்து இந்த இடத்துல இருக்கதான் அவசியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மூணு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. யாஷ் இருந்துட்டு அவன் ரூமுக்கு போறான். அப்ப பார்த்தா யாஷோட ஒய்ஃப் வந்து அப்படியே அமைதியா உட்காந்துருக்கான். உடனே என் மேல எதுவும் கோவமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்ல நான் எதுக்கு உங்க மேல கோவப்பட போறேன், உங்க கூட எனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, ஒரு ப்ராப்ளமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்கிட்ட சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான், இவங்க எனக்கு உங்க கூட ப்ராப்ளம் இல்ல, ரதன் சிங் தியா கூட தான் ப்ராப்ளம், என்னோட ட்ரீம் வெட்டிங் இப்படி ஆக்கிட்டாங்கல்ல, அவங்கள ரிவெஞ்ச் எடுக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே தியாவை ரதன் சிங் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேருமே டயர்டா இருக்காங்க. அப்போ ஒண்ணு தியா சொல்லணும், நம்ம நைட்டு சாப்பிடவே இல்லை, வா நம்ம போய் ஏதாவது குக் பண்ணி சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கிச்சனுக்கு போயிட்டு ரதன் சிங் வந்து மேகி கிண்டிட்டு இருக்கான். அது அப்புறம் லைட்டா வந்து அடி பிடிச்சிருது. உடனே அந்த பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஆயிடுது. ரதன் சிங்கும் தியாவும் கீழே வராங்க. அத்தைக்காரி வந்து ஆரத்தி எடுக்கிறா. அப்ப சொல்றா, ஏதோ கரிஞ்ச ஸ்மெல் வருதே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தியாவோட அக்கா வந்து கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கா. அவகிட்ட போய் கேட்கறா, எதுவும் கரிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டா, இல்லையே அத்தை, எல்லாமே நார்மலா தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அத்தைக்காரி வந்துட்டு கிச்சன் ஃபுல்லா என்ன இப்படி ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் பயந்து போயிட்டு, ஆன்ட்டி எந்த ஸ்மெல்லுமே வரலையே, நீங்க வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். உடனே அத்தைக்காரி வந்து அந்த ரதன் சிங் தீச்சு வச்சாலும் ஒரு பாத்திரம் அதை வந்து பாத்துடுறா. இங்க பாரு, இது வந்து இப்படி கரிஞ்சு போய் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தியா இருந்துட்டு, நாங்க தான் நைட்டு சமைக்கும் போது இப்படி ஆயிடுச்சு, அதை ரதன் சிங் தான் வாஷ் பண்ணி வச்சா அதை ஒழுங்கா வாஷ் பண்ணாம விட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அத்தைக்காரி வந்து பயங்கரமா ஷாக் ஆகுற. ரதன் சிங் நீ எதுக்கு கிச்சனுக்குலாம் வர, நீலாம் இப்படி சமைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அவ வந்து பயங்கர ஷாக் ஆயிடுறா. அப்புறம் உடனே தியா இருந்துட்டு ரதன் சிங்கை கூப்பிட்டு, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு, யாஷையும் வர சொல்லு அப்படிங்கிறோடனே யாஷும் வந்துடுறான். உடனே என்ன ஐடியா தியா அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் கேட்கறான். உடனே அதுக்கு தியா சொல்றான், இந்த மாதிரி நம்ம எக்ஸிபிஷன் வைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ தானே எக்ஸிபிஷன் வேண்டாம், எக்ஸிபிஷன் வச்சா நம்ம வந்து பொய்யான ஜுவல்லரிஸை வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கூட மக்கள் நம்புவாங்க அப்படின்னு நீ தானே சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தியா சொல்றா, இல்ல நம்ம எக்ஸிபிஷன் வைப்போம், அப்போ வந்து ஒரு திருடனை வந்து நம்ம ஒரு நகையை வந்து திருடிட்டு போய் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து போலீஸ் கேஸும் ஃபைல் பண்ணலாம். அப்போ போலீஸ் கேஸ் ஃபைல் பண்ணும்போது அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அந்த பொருளோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அது நியூஸ்ல எல்லாம் போடும்போது அது மக்களுக்கு தெரியும், அவங்க இவங்க எக்ஸிபிஷனுக்கு வச்சது எல்லாமே ஒரிஜினல் ஜுவல்லரிஸ் தான் அப்படிங்கிறது தெரியும். அப்போ நம்ம மக்களுக்கு வந்து நம்ம மேல வந்த கெட்ட எண்ணத்தை வந்து போக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. எல்லாத்தையுமே அத்தைக்காரி வந்து கேட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்றது எனக்கு பிடிக்கவே கிடையாது, இப்படி ரெண்டு யாஷையும் ரதன் சிங்கையும் இப்படி ஒரு பொய்யான இதுல வந்து நீ மாட்டி விட்டுறாத, இந்த பிளானை நீங்க பண்ண மாட்டேன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரதன் சிங் சத்தியம் பண்றான், யாஷும் சத்தியம் பண்றான். அடுத்து தியா கையை வைக்க வர கரெக்டா அந்த இடத்துல வந்து ஒரு மேனேஜர் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்டான மீட்டிங் இருக்கு, சீக்கிரம் வாங்க அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங்கையும் அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறான். எல்லாரும் போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து யாஷோட ஒய்ஃப் வந்து ஒரு ஓரமா நின்று கேட்டுட்டு இருந்திருப்பா. அதுக்கப்புறம் தியா வந்துட்டு ரதன் சிங்கை கூப்பிட்டு இந்த மாதிரி நம்ம இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி தான் ஆகணும் ரதன் சிங், அப்பனா மட்டும்தான் நம்ம இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியும், புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அவனை கன்வின்ஸ் பண்ணி பிளானுக்கும் ஓகே பண்ண வச்சிடறான். அதுக்கப்புறமா வந்து யாஷையும் யாஷோட ஃபியான்சிங்க தான் காட்டுறாங்க. அப்போ யாஷ் இருந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கான். என்ன நீங்க 4 ஹவர்ஸ்க்கு ஒரு வாட்டி தண்ணி குடிச்சிட்டே இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, தியா தான் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க, அடிக்கடி தண்ணி குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதனாலதான் நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவளுக்கு பயங்கரமா கடுப்பாகுது. அதுக்கப்புறம் வந்து யாஷோட ஃபியான்சே கேட்கா, இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து சால்வ் பண்ணதுக்கு ஏதாவது வழி கண்டுபிடிச்சிங்களா, ஏதாவது பிளான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இல்ல ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து அப்படியே மழுப்பிடுறான். உடனே இதை இவளுக்கு இன்னுமே கடுப்பாகுது, தியாக்காக என்கிட்டயே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அவ அப்படியே யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் கரெக்டா தியாவும் கால் பண்ணிடுறான். யாஷ் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா யாஷ், தியா, ரதன் சிங் 3 பேருமே பிளான் போட்டுட்டு இருக்காங்க. தியா பிளானை எக்ஸ்பிளைன் பண்ண வர அதுக்குள்ள யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. உடனே யாருன்னு பார்த்தா யாஷோட ஒய்ஃப் தான் உள்ள வந்து, இல்ல நீங்க கொஞ்சம் பிஸியா இருக்கீங்கல்ல, அதான் நான் வந்து காஃபி குடுக்கலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு 3 பேருக்கும் காஃபியை குடுக்குற மாதிரி வந்து கொடுக்க வந்துட்டு யாஷோட போன்ல இருந்து அவளோட நம்பருக்கு கால் பண்ணி வச்சுட்டு போயிடுறா. ஏன் அப்படின்னா இங்க நடக்கிறது ஃபுல்லா அவ கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் தியா இருந்துட்டு பிளானை ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி முடிக்கிறா. அந்த பக்கம் இருந்து யாஷோட ஒய்ஃப் வந்து எல்லாத்தையுமே கேட்டுறா. அதுக்கப்புறமா நைட் டைம் ஆயிருது. ரதன் சிங்கும் தியாவும் வந்து யாருக்கும் தெரியாம இருட்டுக்குள்ள வந்து நேரா வந்து அந்த நிறைய லாக்கர்ல வந்து ஜுவல்லரிஸ் இருக்குல்ல அதை எடுக்கிறதுக்காக போறாங்க. அப்போ ரதன் சிங் வந்துட்டு அந்த லாக்கரோட பாஸ்வேர்டு போடுறான். உடனே தியா வந்துட்டு ஷாக் ஆகுறா. என்னது இதுதான் பாஸ்வேர்டா, என்னோட பர்த்டே டேட்டாவே நீ பாஸ்வேர்டா வச்சிருக்க அப்படின்னா ஆமா அப்படின்னு வந்து ஒரு மாதிரி ரதன் சிங்கை பாக்குறா. அதுக்கப்புறம் அதுல இருக்க நகையெல்லாம் ஒரு பேக்ல எடுத்துட்டு ஒரு இடத்துல போய் புதைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு காவலா வந்து நம்ம யாஷ் வந்து உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஆகிருது. மீசக்காரன் இருந்துகிட்டு இந்த மாதிரி திருடன் வந்தா எதையோ எடுத்துட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவை போட்டு போலீஸும் வந்துடுறாங்க. உடனே போலீஸ் வந்து வீடு ஃபுல்லா சர்ச் பண்றாங்க. அப்போ ஒரு இடத்துல வந்து தோண்டி பாக்குறாங்க, ஒரு பேக் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள வந்து ஜுவல்லரிஸ் எதுவுமே இல்லை. ரதன் சிங், தியா, யாஷுக்கு 3 பேருக்குமே வந்து பயங்கரமா ஷாக் ஆயிருது. ஏன் அப்படின்னா இவங்க பிளான் படி கரெக்டா அந்த இடத்துல தான் ஜுவல்லரிஸை வச்சு பேக்குள்ள வச்சு புதைச்சி வச்சிருப்பாங்க. அது யாஷ் தான் வந்து பாதுகாத்துட்டு இருந்திருப்பான். அப்போ காணோங்கிறதும் 3 பேருக்குமே பயங்கரமா ஷாக் ஆயிருது. அதுக்கப்புறம் அத்தைக்காரி வந்து இந்த பிளான் எல்லாமே தெரிஞ்சு பயங்கரமா 3 பேரையும் போட்டு திட்டிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா யாஷோட ஒய்ஃபை தான் காட்டுறாங்க. அவ இருந்துட்டு ஒரு பேக் ஃபுல்லா ஜுவல்லரிஸ் எடுத்துட்டு வந்து ஒளிச்சு வச்சுட்டு இருக்கா. ஆக்சுவலா இவ தான் என்ன பண்ணிருப்பா அப்படின்னா யாஷோட வாட்டர் பாட்டில்ல வந்து ஒரு மயக்க மருந்து கலந்துருப்பான். அவன் வந்து தண்ணி குடிக்கும் போது அதை குடிச்சிருக்கும் போது அப்படியே மயக்கமாயிருப்பான். அப்ப அந்த கேப்ல வந்து யாஷோட ஒய்ஃப் போய் அந்த இடத்துல குழியை தோண்டி அந்த பேக்ல இருக்க எல்லா ஜுவல்லரிஸையும் எடுத்துட்டு வந்திருப்பா. இவ தான் இந்த வேலையை பார்த்திருப்பா. கரெக்டா வந்து அவ உள்ள வச்சு பூட்டிட்டு உட்காந்துருக்கா. அப்ப யாஷ் வந்துடுறான். உடனே யாஷ் வந்துட்டு பயங்கர அப்செட்ல உட்காந்துருக்கா. உடனே இவ வந்து அவளோட வேலையை காமிக்க ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி நீங்க தானே அதை பாத்துக்கிட்டீங்கன்னு சொல்றாங்க, அப்போ உங்க மேலதான் எல்லா பழியும் வரும், உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே உங்களை சந்தேகப்படுறாங்க பாத்தீங்களா, இதுதான் வாழ்க்கை, என்னைக்குமே நான் மட்டும்தான் உங்க கூட அப்படிங்கிற மாதிரி அவனோட மனசை வந்து அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் தியாவும் ரதன் சிங்கும் ரூமுக்கு வர்றாங்க. உடனே யாஷ் இருந்துட்டு அப்படியே ரொம்ப கோவப்பட்டு, என்ன நான் தான் எடுத்துட்டேன்னு உங்களுக்கு சந்தேகம் அப்படிதானே, அதனால இந்த ரூமை ஃபுல்லா தேடணும் அப்படிதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூம்ல இருக்க எல்லா பொருளும் இந்த இங்க வேணா பாத்துக்கோங்க, என் ரூம் இங்கே செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழிச்சு போட்டுட்டு இருக்கான். யாஷோட ஒய்ஃப்க்கு பயங்கரமா பயமாவுது. ஐயோ அந்த ஜுவல்லரிஸ் வர பீரோல தானே இருக்கு, இவன் எடுத்துட்டானா என்ன பண்றது, நம்ம மாட்டிக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப பயந்துட்டு இருக்கா. உடனே கரெக்டா வந்து அந்த கபோர்டை அவன் திறக்க போறான். உடனே தியா இருந்துட்டு, யாஷ் கொஞ்சம் பொறுமையா இரு, நான் ஏன் உங்களை சந்தேகப்பட போறேன், நீ எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து தியா வந்து கொஞ்சம் எமோஷ்னலா யாஷ் கிட்ட பேசணும்னு யாஷ் வந்து அப்படியே காம் டவுன் ஆகி, ஐயோ சாரி தியா, நான் வந்து இந்த ப்ரெஷர்ல வந்து இப்படி பேசிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யாஷ் உட்கார வச்சு என்ன நடந்துச்சு அன்னைக்கு நைட் அப்படிங்கிறத வந்து தியா வந்து ஒவ்வொன்னா விசாரிக்க ஆரம்பிக்கிறா. அப்ப தியா கேக்குறா, இந்த மாதிரி உனக்கு நைட் ஏதாவது டிஃப்ரெண்டா நடக்கிற மாதிரி தோணுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்ல எனக்கு வந்து லைட்டா தலை வலிச்சது, ரொம்ப சோர்வா இருந்தேன், அவ்வளவுதான், இது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே யாஷோட ஒய்ஃப் இருந்துட்டு சொல்றான், அவங்களுக்கு டயர்டா இருக்கும் தூங்கிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தியா வந்துட்டு சொல்றா, இது நடக்கவே நடக்காது, ஏன்னா யாஷ் வந்து போலீஸ் ஆஃபீஸர், அதுவும் நல்லா ட்ரெயின் பண்ண போலீஸ் ஆஃபீஸர், அவனுக்கு நைட் டியூட்டி எல்லாம் பார்த்து நிறைய பழக்கம் இருக்கு, அப்ப எப்படி தூக்கம் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தியா வந்து கரெக்டா பாயிண்ட் பிடிச்சி கேட்டுறா. உடனே யாஷ் சொல்றான், இந்த மாதிரி நான் தண்ணி குடிச்சிட்டு தான் தூங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த வாட்டர் பாட்டிலே பாக்குறான். உடனே தியா சொல்றான், அந்த வாட்டரை வந்து கொண்டு போய் லேப்ல டெஸ்ட் பண்ண கொடு யாஷ் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அவன் அங்க இருந்து போயிடுறான். யாஷோட ஒய்ஃப்க்கு வந்து பயங்கரமா பதட்டமாகுது. உடனே தியா வந்துட்டு சாரி இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு, உன் கூட வந்து யாஷ் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, நீ எதுவும் நினைச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவ என்ன பண்றா அப்படின்னா, அந்த நகையெல்லாம் ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல வைக்க கூடாது, எங்கேயாவது எடுத்துட்டு போய் வச்சிடணும், இல்லைன்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜுவல்லரிஸ் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் யாஷ் ரதன் சிங் தியாவை தான் காட்டுறாங்க. உடனே யாஷ் வந்து சொல்றான், இந்த மாதிரி வந்து யாரோ எனக்கு வந்து ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்துருக்காங்க, அதனாலதான் அன்னைக்கு இப்படி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, அப்போ இந்த குடும்பத்துல இருக்க யாரோ தான் அப்படிங்கிற மாதிரி யாஷ் சொல்றான். உடனே ரதன் சிங் வந்துட்டு அப்படிலாம் யாரும் இருக்காது, என்னால வந்து இந்த குடும்பத்துல இருக்கவங்களை வந்து சந்தேகப்பட முடியாது அப்படிங்கிற மாதிரி மூணு பேரும் பேசிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரதன் சிங் சொல்றான், இந்த மாதிரி நம்ம 10 மணிக்கு தானே பிளான் போட்டோம், அப்ப அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பக்கத்துல இருக்க மெடிக்கல்ல தான் யாரோ வந்து வாங்கியிருப்பாங்க, நம்ம அங்க போய் கேட்டு பார்த்தா நமக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாத்தையுமே வந்து பக்கத்துல இருந்து இவளும் கேட்டுட்டு தான் இருக்கா யாஷோட ஒய்ஃப். உடனே அவ பதட்டமா இங்கிட்டு போறா. உடனே உங்க மூணு பேரும் நீ எங்க போற அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்ல இந்த மாதிரி வந்து கிளாத்லாம் நிறைய இருக்கு, இதெல்லாம் கொண்டு போய் லாண்ட்ரியில போட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ அந்த இடத்த விட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் வந்து யாஷோட ஒய்ஃப் வந்து அவ வாங்கின மெடிக்கலுக்கு போயிட்டு இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் தண்ணி தாங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அந்த மெடிக்கல் ஓனரும் வந்து உள்ள போயிடுறாரு. இவ உடனே அந்த பில்லெல்லாம் எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபைல தேடிக்கிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா பின்னாடி ஜீப்ல வந்து யாஷ், ரதன் சிங், தியா 3 பேருமே வந்துடுறாங்க. அதை இவ பார்த்துட்டு அந்த மெடிக்கல் ஷாப்குள்ளேயே போய் ஒரு ஓரத்துல வந்து ஒளிஞ்சுக்கிறா. அப்போ உடனே மெடிக்கல் ஷாப் ஓனரும் வந்துட்டு இங்க ஒரு பொண்ணு என்னாலே காணுமே அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு நிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த 3 பேர் வந்து இந்த மாதிரி நேற்று யாராவது வந்து ஸ்லீப்பிங் டோஸ் வாங்கினாங்களா கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னோடனே அவன் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ இங்க இன்னொரு ஃபைல் இருந்துச்சு காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எப்படி சுத்தி சுத்தி அவனோட ஷாப்புக்குள்ளேயே தேடிட்டு கரெக்டா வந்து யாஷோட ஒய்ஃபை பாத்துறான். எதுக்காக நீங்க இங்க உட்காந்துருக்கீங்க, அந்த ஃபைலை கொடுங்க கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். உடனே இவங்க 3 பேர் யாருடா அப்படிங்கிற மாதிரி முழிச்சுட்டே இருக்காங்க. உடனே யாஷோட ஒய்ஃப் என்ன பண்றா அப்படின்னா முகத்தை மூடிட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே தப்பிச்சு ஓடுறா. உடனே இந்த மெடிக்கல் ஷாப் ஓனர் சொல்றான், இந்த மாதிரி நீங்க கேட்ட ஃபைலை அவங்க தான் கொண்டு போறாங்க பாருங்க, பிடிங்க பிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க 3 பேரும் அவளை துரத்திட்டே ஓடுறாங்க. அவன் மூஞ்சி மூடிட்டே போறனால யாருங்கிறது தெரியல. அங்க இருக்க பாத்திரம் பானை எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு தள்ளி விட்டுட்டு அவ ஓடிக்கிட்டே இருக்கா. கடைசியில பார்த்தா தியா வந்து அவளை பிடிச்சிடுறா. பிடிச்சோன்னு தியா பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகி நிக்கிறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.